அனைவருக்கும் வணக்கம். ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, Kadu.poyyur, அரியலூர் ஒன்றியம், நான்காம் வகுப்பு.
என் பெயர் திருமதி.
என் பெயர் சித்தார்த். என் பெயர் நிகில். என் பெயர் தீனா. என் பெயர் முத்தரன்.
என் பெயர் மித்ரா.
என் பெயர் லியஸ்ரீ.
என் பெயர் அலட்சுமி.
யானையும் பானையும்.
உழவர் ஒருவரின் மகனுக்கு திருமணம். அவர் திருமண விழாவில் யானை ஊர்வலம் நடத்த விரும்பினார். வணிகர் ஒருவரிடம் சென்று யானையை இரவலாக வாங்கினார். திருமண ஊர்வலம் முடிந்ததும் யானை தற்செயலாக இறந்துவிட்டது. வணிகரிடம் உழவர், ஐயா, மன்னித்து விடுங்கள், உங்கள் யானை இறந்து விட்டது. ஈடு செய்ய முடியாத இழப்பு என்று புரிகிறது. யானைக்கு பதிலாக பணமோ பொருளோ தந்து விடுகிறேன். தயவு செய்து பெற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறினார்.
உழவர் எவ்வளவு கெஞ்சி கேட்டும் வணிகர் ஏற்றுக்கொள்ளவில்லை. எனக்கு பணமும் பொருள் பணமோ பொருளோ வேண்டாம், என் யானைதான் வேணும் என்று அடம் பிடித்தார். யானை இழந்த துக்கத்தில் வணிகர் பேசுவது உழவருக்கு புரிந்தது. ஆனாலும் அதை அவருக்கு உணர்த்த முடியவில்லை என்று உழவர் வருந்தினார். இருவரும் மரியாதை ராமன் என்பவரின் உதவியை நாடினார்.
மரியாதை ராமன் வணிகரின் வேதனை அறிந்த உழவர் பரிதாப நிலையும் புரிந்தது. எனவே இந்த நிலைக்கு இந்த நிலை வணிகருக்கு பக்குவமாக புரிய வைக்க விரும்பினார். மரியாதை ராமன் உழவரிடம், நாளை உங்கள் வீட்டுக்கு வணிகரை வரவையுங்கள், நான் சொல்வது போல் செய்யுங்கள் என்று கூறினார்.
உழவரும் அவ்வாறே செய்தார். மறுநாள் வணிகரும் உழவர் வீட்டிற்கு சென்றார்.
ம்.
கதவை தட்டினார்.
இதுதான்
யாரும் திறக்கவில்லை. பிறகு கதவை சற்று வேகமாக தள்ளி திறக்க முயன்றார். அப்போது கதவின் பின்புறம் அடுக்கி வைத்திருந்த பானைகள் கீழே விழுந்து உடைந்தன.
ஐயையோ, பானைகள் உடைந்து விட்டனவே என்று கதறினார். வணிகர் சத்தம் கேட்டு உள்ளே இருந்து வந்த உழவர், வணிகரே, என்ன இப்படி செய்து விட்டீர்கள்? எங்கள் வீட்டில் காலகாலமாக போற்றி வைத்திருந்த பழம் பானைகள் இவை. இந்த பானைகளை இப்படி உடைத்து விட்டீர்களே, இதே பானைகளை உடையாமல் திருப்பி தாருங்கள் என்று கோபமாக கேட்டார்.
இருவரும் மரியாதை ராமனிடம் சென்றனர். உழவரின் வீட்டில் நடந்ததை கூறினர். அதனை கேட்ட மரியாதை ராமன், ஐயா வணிகரே, உடைந்து போன அதே பானைகளை கேட்கிறார் உழவர். அவற்றை உங்களால் கொடுக்க முடியாது இல்லையா? அதே போலதான் இறந்து போன யானையையும் உழவரால் திரும்ப கொடுக்க முடியாது. தயவு செய்து உழவரின் நிலையை புரிந்து கொள்ளுங்கள்.
இறந்து போனவை திரும்ப வராது என்பதையும் உணருங்கள் என்று கூறினார். வணிகருக்கு உழவரின் நிலை புரிந்தது. உழவரும் யானைக்கு ஈடான தொகையை வணிகருக்கு கொடுத்தார். வணிகரும் அதனை ஏற்றுக் கொண்டார்.
வணிகர் கொடுத்த அப்படி சொல்லணும். ஆ.
நன்றி.